அவ தன்னுடைய வாழ்க்கையில ராமன் ஒரு நாள் வருவான், என்னை பார்ப்பான், எனக்கு முக்தி கிடைக்கும், இதே எண்ணத்துல அவ எல்லாத்தையும் செய்யறா. அங்க சுத்தம் பண்ணும் போதும் ராமன் வருவான், ராமன் வருவான், வேற ஒரு ஜபமும் தெரியல, ராமனை பார்க்கணும், ஏன்னா குரு சொல்லியிருக்கார். இப்ப இவ என்ன பண்றா, அந்த ஆசிரமத்தை தினம் தொடச்சு தொடச்சு சுத்தம் பண்ணி அப்படியே பழங்கள் எல்லாம் போய் பாப்பா. இந்த பழங்கள் பறிச்சு கொஞ்சம் கடிச்சு பாப்பா, இனிப்பா இருக்குன்னா கூடையில போட்டுப்பா. அவ காட்டு பொண்ணு, அவளுக்கு தெரியாது, எச்சல் துப்பல் தெரியல. இந்த பழம் ராமருக்கு, அந்த பழம் ராமருக்கு நீ எல்லாம் பறிச்சு பறிச்சு வைப்பா, காயெல்லாம் தூக்கி போட்டுருவா. ராமர் எப்படி இருப்பாருன்னு சொன்னார் தெரியுமா? அஜானு பாகுவா இருப்பார். அரவிந்த தளாய தாட்சம், தாமரை போன்ற நீண்டு அகன்ற கண்கள் அவருக்கு, பெரிய பரந்த திருமார்பு இருக்கும். அப்பேற்பட்ட அழகன்லாம் அவர் சொல்லியிருக்கார். அதனால அந்த அழகன் வந்தான்னா இங்க ஒரே செடி கிளையெல்லாம் இப்படி தொங்கின்னு இருக்கே, ஒருவேளை ராமருடைய தோல்ல கீறுமோ, இங்க சிராய்ச்சு விட்டுருமோ அப்படின்னுட்டு கிளையெல்லாம் ஒடிப்பாளாம். இது நீங்க நினைக்கலாம் இது என்ன பாமர பக்தின்னுட்டு. அவளுக்கு என்னன்னு கேட்டா, ராமனுக்கு எந்த விதத்திலும் இந்த ஆசிரமத்துக்கு வரும்பொழுது கஷ்டம் நேரக்கூடாதுங்கிறது தான் அவளுடைய ஒரு உண்மையான பக்தி. எல்லா கிளை கிளை செடி எல்லாத்தையும் நகர்த்திட்டு, இவ்வளவு உயரம் உடைச்சாச்சு, அஜானு பாகுவா வந்தா கூட ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பாடா அப்படின்னு ஒரு கல்லுல உக்காந்தாளாம். உட்காந்தா அந்த கல்லு சொர சொரான்னு ஒரே மேடும் பள்ளமுமா இருந்துதான். அதற்காக இன்னொரு கல்லை எடுத்து வந்து தேய்ச்சாளாம் தேய்ச்சாளாம் தேய்ச்சாளாம், தண்ணியை தெளிச்சு தண்ணியை தெளிச்சு தேய்க்கிறா. எதுக்குன்னா ராமர் உட்காரும் போது வழவழன்னு இருக்கணும் இல்ல, அவன் ராஜா புள்ள இல்ல, இந்த மாதிரி கரண் முரடான கல்லுல அந்த புள்ள உட்காரலாமா? அந்த கல்லை இன்னொரு கல்லை போட்டு தேய் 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 தேய்னு தேய்ச்சு வழுவழுன்னு ஆக்கி அது சிம்மாசனம் மாதிரி அதுலதான் ராமர் வந்து உட்காரணும், நான் கொடுக்குற பழத்தை தான் சாப்பிடணும். இப்படியே கனவு கண்டு கனவு கண்டு கனவு கண்டு காத்திருந்தாள். ராமன் வருவான், ராமன் வருவான், ராமன் வருவான்னுட்டு. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, நீங்க நிஜமா கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. 32 வருடங்கள் அவ காத்திருந்து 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 அந்த ஆசிரமத்தை அப்படி பார்த்துட்டு இருந்தா.